ஐநூறு ரூபாய்க்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்ட முதல்வர் மு க ஸ்டாலின். அனைவரும் எதிர்பார்த்த மிகவும் காத்திருந்த திமுகவின் தேர்தல் பட்டியல் அனைவரும் வியக்க வைக்கும் புதிய அறிவிப்பு. அது என்ன அறிவிப்பு என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேமுதிக தேர்தல் அறிக்கையை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று முன்தினம் அறிவித்தது. அதன்படி வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபது முதல் தொடங்கிய நிலையில் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் தொகுதி பங்கீடு தேர்தல் அறிக்கைகள் வெளியிடுவதில் மும்முரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் திமுக இன்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை திமுக துணை பொதுச் செயலர் கனிமொழி எம்பி தலைமையிலான குழு வடிவமைத்துள்ளது. இந்த தேர்தல் அறிக்கையை நேற்று மு தேமுதிக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலினிடம் தேர்தல் அறிக்கை வடிவமைப்பு குழு தலைவி கனிமொழி ஒப்படைத்தார். இந்நிலையில் தேர்தல் அறிக்கையை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். அதன் விவரம் பின்வருமாறு: மாநிலங்களின் சுயாட்சி பெற அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். உச்சநீதிமன்ற கிளை சென்னையில் அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படப்படாது. எரிவாயு சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சாக குறைக்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். ரயில்களில் மூத்த குடிமக்களுக்கு பயண கட்டண சலுகை மீண்டும் அமல்படுத்தப்படும். கவர்னருக்கு அதிக அதிகாரம் வழங்கும் முன்னூற்றி அறுபத்தோரு பிரிவு நீக்கப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். நாலு நாடு முழுவதும் குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். ரயில்வே துறைக்கு தனி நிதி நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும். அனைத்து மாநில மொழிகளின் வளர்ச்சிக்கு சமமான நிதி வழங்கப்படும். தாயகம் திரும்பி இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் கைவிடப்படும். வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத விதியை பார்த்தீங்கன்னா அபராதம் நீக்கப்படும் என ஒரு பத்திலிருந்து பதினஞ்சு அறிக்கை முக்கியமான அறிக்கை பார்த்தீங்கன்னா வெளிவந்துள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கைக்காண்டி நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கை எல்லாமே வெளி வெளிவந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா எரிவாயு சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாகவும் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாயாகவும் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாயாகவும் குறைக்கப்படும். இந்த ஒரு அறிவிப்பும் அதனைத் தொடர்ந்து இரண்டாவது அறிவிப்பு ரயில்களில் மூத்த குடிமக்களுக்கு பயண கட்டண சலுகை மீண்டும் பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்படும். இந்த ரெண்டு அறிவிப்பு தான் பார்த்தீங்கன்னா மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.